வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். தமிழில் ரொம்பவும் பிரபலமாக ஒன்றா ஒரு டப்பிங் சீரியல்னால் அது உள்ளம் கொள்ளை போகுமே சீரியல் தான். இந்த சீரியலில் jyothi கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வந்தவங்க தான் priya. அவங்க அவங்க தான் இன்றைக்கி மறைந்த செய்தி வெளியே இருக்குது. தன்னோட முப்பத்தெட்டு வயதிலேயே இவங்க மறைந்த செய்தி இப்போது வெளியாகி சின்னத்திரை ரசிகரிடையே மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஹிந்தி திரைப்படம் மூலமாக முதல் முறையாக அறிமுகமானவங்க தான் priya அவங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து சினிமாவில் நடிச்சிருந்தாலுமே சீரியலில் தான் இவங்க மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்றாங்க. இவங்களோட நடிப்பு சீரியல்களில் ரொம்பவும் பிடிக்க ஆரம்பிச்சது. தமிழ்லேயுமே இவங்களோட மூன்று நான்கு சீரியல்கள் டப்பிங் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இவங்க சித்தார்த்துன்றவங்கள காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கடந்த ரெண்டு ஆண்டுகளாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்த இவங்க தன்னோட முப்பத்தெட்டாவது வயதில் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. இதை கேட்டு சின்னத்திரை பிரபலங்கள் பலருமே priya அவங்களோட மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக priya அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களையுமே நாங்கள் இங்கே சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.